தட்டி தூக்கிட்டோம்ல. போன டெஸ்ட் மேட்ச்ல தோத்ததுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நேத்து ஒரு சரியான பதிலடியை இங்கிலாந்துக்கு கொடுத்து முன்னூத்தி முப்பத்தாறு ரன் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டோம்ல. இப்படி வந்து இந்தியா மாசா சொல்ற மாதிரி தான் நேத்து டெஸ்ட் மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. முந்தா நேத்து நாள் முடிவுல இங்கிலாந்து வந்து எழுபத்தி ரெண்டு ரன் எடுத்திருந்தாங்க, மூணு விக்கெட் வந்து போயிருந்துச்சு. இதனால நேத்து இங்கிலாந்துக்கு என்ன சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா ஐநூத்தி முப்பத்தாறு ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அதே சமயத்துல நம்ம இந்தியாவுக்கு ஏழு விக்கெட் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, ஏழு விக்கெட் தானப்பா, இன்னைக்கு இந்தியா மேட்ச் ஆரம்பிச்சோடனே சட்டு புட்டுன்னு வந்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து இங்கிலாந்தோட சோழியை முடிச்சு விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க நேத்து நம்ம இந்தியாவுக்கு எமனா மழை வேற விழுக ஆரம்பிச்சிருச்சு. நேத்து மழை விழுந்தனால மேட்சே லேட்டாக தாங்க வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஐயோ இவ்வளோ லேட்டாக மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது, நம்ம ஏழு விக்கெட்டை எடுத்துருவோமா இல்லை வந்து இந்த மேட்ச் ட்ரா ஆயிருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பயந்துட்டு இருந்தோம். அப்பதாங்க ஆகாஷ்தீப் இருந்தாரு, பேசாம இருங்க, நான் இருக்கிற வரைக்கும் எதுக்கு தேவையில்லாம கவலைப்படுறீங்க, நான் எப்படி விக்கெட் எடுத்து கொடுக்குறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஃபர்ஸ்ட் ஓலி போப், ஹாரி ப்ரூக் ரெண்டு பேரோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் பென் ஸ்டோக்ஸ் இருக்காரு, அவரோட விக்கெட் எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது நம்மளோட தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் வந்து நான் பென் ஸ்டோக்ஸை தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பென் ஸ்டோக்ஸோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் கிறிஸ் வோக்ஸும் வந்து அவுட் ஆயிட்டாரு. என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போய்கிட்டே இருந்தாலும் ஜாமி ஸ்மித்தும் கார்ஸும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலயும் ஜாமி ஸ்மித்து மனுஷன் நான் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி எண்பது ரன்னுக்கு மேலே எடுத்து செஞ்சுரி நோக்கி போயிட்டு இருந்தாருங்க. இவரோட ஆட்டத்தை பார்த்து ஐயையோ இந்த மாதிரி அதிரடியா வந்து விளையாடுறாரே, இவரோட விக்கெட்டை எப்படியாவது எடுக்கணுமே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதாங்க ஆகாஷ்தீப் வந்து திரும்பவும் நான் இருக்கும்போது எதுக்கு கவலைப்படுறீங்க, ரெண்டு பேரோட விக்கெட்டை நானே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாமி ஸ்மித்து, பிரிண்டன் கார்ஸ் ரெண்டு பேரோட விக்கெட்டை அவரே வந்து எடுத்தாரு. இதனால இங்கிலாந்து வந்து நேற்று மேட்ச்ல இரநூத்தி எழுவத்தோரு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால நேற்று மேட்சை இந்தியா வந்து முன்னூத்தி முப்பத்தாறு ரன் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணி இமாலய வெற்றி அடைஞ்சிட்டாங்க. உண்மையிலே இந்தியா இந்த மேட்சை ஜெயிச்சது பெரிய விஷயங்க. ஏன்னா நேற்று மழை விழுந்தவொடனே எங்க வந்து மேட்ச் கேன்சல் ஆயிரும், அவ்வளோதான் மேட்ச் ட்ரா ஆக போகுது அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நேரம் டைம் கிடைச்சா கூட அதுக்கு தகுந்தாப்புல ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நம்ம இங்கிலாந்தை வந்து வீழ்த்திருக்கோம். இதுலயும் ஆகாஷ் தீப்பை வந்து பாராட்டி ஆகணுங்க. மனுஷன் இந்த இன்னிங்ஸ்ல மட்டும் ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை ஆறு விக்கெட் எடுத்து அசத்திருக்காப்புல. அதனால இங்கிலாந்துக்கு எதிராக இந்த ரெண்டாவது டெஸ்ட் மேட்சை வின் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதுக்கு மூணு பேர் தாங்க முக்கிய காரணம். சுப்மன் கில், சிராஜ், ஆகாஷ்தீப் இவங்க மூணு பேர் தான் காரணம். நான் சுப்மன் கில்லை பொறுத்த வரைக்கும் நான் கேப்டன் ஆனதுக்கப்புறம் நான் என்னோட ஃபார்ம்ல இருந்து மாறவே மாட்டேன் அப்படின்னு மனுஷன் ஒரு சூப்பரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அதுக்கு தகுந்தாப்புல சிராஜ் நான் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஆறு விக்கெட் எடுத்து பட்டைய கலப்பேன்னு சொல்லிட்டு அவர் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஆறு விக்கெட் எடுக்க, ஆகாஷ் தீப் போன இன்னிங்ஸ்ல நீ ஆறு விக்கெட் எடுத்தீங்கன்னா இந்த இன்னிங்ஸ்ல நான் ஆறு விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தனால தான் இந்த மேட்சை வந்து நம்ம இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ண முடிஞ்சுச்சு. இப்போ இதே மாதிரி அடுத்தடுத்த டெஸ்ட் மேட்ச்லையும் நம்ம இந்தியா நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.